கல்வெட்டுகளோட காலத்தை அதில் எழுதியிருக்க எழுத்துக்களோட அமைதியை வச்சே நம்மளால ஓரளவுக்கு தோராயமாக கணிக்க முடியும். இது அறிஞர்கள் வந்து பேலியோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உதாரணமாக இந்த தமிழ் எழுத்தோட முதல் எழுத்தான அகரம், இந்த எழுத்தோட தொன்மை வடிவத்தை வச்சே நம்ம அந்த கல்வெட்டு என்ன காலத்தை சேர்ந்து நம்மளால சொல்ல முடியும். உதாரணத்துக்கு பாண்டியன் நெடுஞ்செழியனோட மாங்குளம் கல்வெட்டு எடுத்துட்டீங்கன்னா அகரம் இப்படி இருக்கும். இதை நான் எழுதக்குள்ள பாருங்களேன், ஒரு வளைந்த கோடு, இன்னொரு வளைந்த கோடு, ஒரு நேர்கோடு, இப்படி மூணு தடவை நான் கையை எடுத்துட்டு எடுத்துட்டு எழுதுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் கழிச்சு வர அசோகனோட பிராகிருத கல்வெட்டுல அந்த ஆ பார்த்தீங்கன்னா ஒரு கோடு, தென் இரண்டு வளைந்த கோடுகள் ஒரே நேரத்துல போட இரண்டு முறை மட்டும் தான் கையை எடுத்துட்டு எழுதுற மாதிரி இருக்கும். இப்ப இதுல இருந்து இது ஒரு முந்நூறு வருஷம் பின்னாடி வரக்குள்ள இந்த பரிணாமத்தை இது அடையுது. இப்ப இதே அகரம்ன்ற எழுத்து வட்டெழுத்தோட தொடக்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி வருது. அதே எழுத்து திரும்ப வந்து உங்களுக்கு வேகமா எழுதக்குள்ள இந்த மாதிரி மாறு மாற்றம் அடையுது. சோழர் காலத்துக்கு வரக்குள்ள அந்த எழுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிலை எட்டுது. இன்னைக்கு ஹிந்தியோட வடி வடிவமா இருக்கக்கூடிய நாகரிலையுமே அகரத்தோட வடி வடிவம் இதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எழுத்து தான் இன்னைக்கு இருக்க தமிழ் எழுத்தோட அடிப்படை, அகரமான எழுத்துக்கான அடிப்படையும் கூட. இப்ப இதுதான் மெல்ல பரிணமிச்சு உங்களுக்கு இன்னைக்கு இருக்க இந்த அ அப்படின்ற வடி வடிவத்துக்கு வருது. இப்ப இதுல இருந்து இன்னொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்திய துணைக்கண்டத்துல இருக்க பெரும்பான்மையான மொழிகளோட எழுத்து வடிவம் வந்து தொன்மை தமிழ் எழுத்துல இருந்து தான் போயிருக்கு.